உச்ச நீதிமன்றத்திலையும் தமிழ்நாடு அரசுக்கு எதிராக ED வந்து ஒரு வழக்கை போட்டிருக்கிறாங்க. அந்த வழக்கு என்பது பீலா திரிவேதி அப்படின்ற நீதிபதிக்கு கீழே விசாரணைக்கு வந்துச்சு. அந்த நீதிபதி தமிழ்நாடு அரசுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, ED கிட்ட ஒத்துழைப்பு பண்ணி போறதற்கு உங்களுக்கு என்ன வந்துச்சு, நீங்க எப்படி மாவட்ட கலெக்டர்களுக்காக ஹைகோர்ட்ல வந்து கேஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசை பத்தி கேள்வி கேட்டிருக்காங்களே, இந்த கேஸ் என்ன, அதோடைய பின்னணி என்ன, இந்த அன்னைக்கு இந்த கேஸ்ல என்ன நடந்துச்சு கொஞ்சம் சொல்லுங்க.
அமலாக்கத்துறை வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு 5 மாவட்ட ஆட்சியர்களுக்கு வந்து அழைப்பாணை அனுப்பினார். அதாவது மணல் கொள்ளை விவகாரம் பற்றி பேச வேண்டும் என்று சொல்லி, அது பற்றி விசாரிக்க வேண்டும் என்று சொல்லி தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர் போன்ற ஒரு 5 மாவட்ட கலெக்டர்களுக்கு வந்து அந்த சம்மன் அனுப்பப்பட்டது. அப்போ அந்த அழைப்பாணைகளை எதிர்த்து தமிழ்நாடு அரசு உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடருது. அந்த வழக்கில் வந்து அந்த அழைப்பாணைகள் ரத்து செய்யப்பட்டது. அதாவது இப்படி கலெக்டர்களை வந்து அழைக்கக்கூடாது, அழைத்து விசாரிக்கக்கூடாது, அதற்கான தேவை இல்லை என்று சொல்லி அது ரத்து செய்யப்பட்டது. அதை எதிர்த்து வந்து அமலாக்கத்துறை வந்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளது. இந்த மேல்முறையீடு வழக்கு பார்த்தீங்கன்னா பீலா திரிவேதி, நீதியரசர்கள் பீலா திரிவேதி, மனோஜ் மித்தல் அவர்களுடைய அடங்கிய அந்த இருவர் அடங்கிய அமர்வுக்கு வந்து விசாரணைக்கு வந்தது. அதுல வந்து இப்ப பிப்ரவரி 24, 26 தேதிகளில் அந்த வழக்கின் விசாரணை நடைபெற்றது. அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா தான் பேசும் பொழுது இவர் இந்த கேள்வியை பீலா திரிவேதி அவர்கள் வந்து எழுப்புறார். என்ன அப்படின்னா, நீங்க வந்து கேட்டால் அவங்க விசாரணைக்கு கூப்பிட்டா போக வேண்டியதானே, அப்படி கலெக்டர்கள் வந்து போவதாக இருந்தால், போக முடியாது என்றால் கலெக்டர்கள் தான் வழக்கு தொடர்ந்திருக்கணும், எதற்காக அரசு வழக்கு தொடர்ந்தது என்கிற ஒரு கேள்வி எழுப்பினார். அதற்கு உடனடியாக கபில் சிபல் அவர்கள் பதில் சொன்னார். நான் வந்து இதுல மாவட்ட ஆட்சியர்கள் அப்படிங்கிறவங்க வந்து அரசுடைய ரெப்ரசன்டேட்டிவ் தான். இப்போ நீங்க மதுரையிலே வந்து நேரடியாக அரசு செயல்பட முடியாதுன்னா அப்போ அரசினுடைய பிரதிநிதியாகத்தான் இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கார். அப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர் விசாரணைக்காக அழைக்கப்படுகிறார் என்று சொன்னால் அந்த இடத்துல அரசு தலையிடுவதற்கு ஒரு போதிய நியாயம் இருக்கிறது. அதே போல வந்து இவங்க சில ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கேட்கிறாங்க. இப்போ அமலாக்கத்துறைக்கு ஒரு தமிழ்நாடு மாநிலத்தின் தொடர்பான ஒரு மாவட்ட ஆட்சித் தலைவர்களிடம் இருக்கக்கூடிய பதிவேடுகள் வந்து அவர்களுக்கு எதற்காக? அப்போ அந்த இடத்தில் வந்து அரசு வந்து தலையிட்டாக வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது, அதனால் வந்து அரசு தலையிட்டது அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் கபில் சிபல் வந்து தமிழ்நாடு அரசின் சார்பாக வாதிட்ட வழக்கறிஞர் கபில் சிபல் அவர்கள் வந்து மிக தெளிவாக இன்னும் சில வாதங்கள்லாம் வச்சார். எப்படின்னா, ஏன் இது வந்து வேறு மாநிலங்கள் நடக்கல? அதாவது பாத்தீங்கன்னா, நீங்க அமலாக்கத்துறை என்பது வந்து சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டம் என்கிற ஒரு சட்டத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு விசாரணை அமைப்பு. அப்ப அந்த சட்டப்பிரிவில் என்னென்ன குற்றங்கள் இருக்கிறது என்று வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த குற்றங்கள் தொடர்பாகத்தான் நீங்க விசாரிக்கப்படும். அப்போ மைனிங், அதாவது வந்து இப்ப மணல் விவகாரம் என்பது வந்து அதில் வந்து பட்டியலிடப்படாத ஒரு பிரச்சனை. அப்ப இந்த பிரச்சனையில் எப்படி வந்து அமலாக்கத்துறை தலையிட முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. அப்ப பொதுவாக என்ன நடக்கும்னா, எப்போதுமே ஒரு விசாரணை ஏதாவது நடந்து அதில் வந்து ஓரளவு முகாந்திரம் இருக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில் தான் அந்த இடத்துல சட்டவிரோத பண பரிமாற்றம் வந்து இந்த குற்றச்செயலில் நடந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு பிறகுதான் வந்து அமலாக்கத்துறை ஒரு வழக்குக்குள்ள வர முடியும். அப்போ இங்கே வந்து அதற்கான தேவையே இல்லை என்பது அளவில் வந்து கபில் சிபல் அவர்கள் வந்து வாதங்களை வைத்திருக்கிறார்கள். அதே போல வந்து அதுல அவர் அடுக்கடுக்கா சொன்னதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுவரை இது தொடர்பாக எந்த எஃப்ஐஆர் கூட, அதாவது முதல் தகவல் அறிக்கை அப்படிங்கிறது ஒரு சம்பவம் குற்றச்செயல் நடைபெற்றதற்கான முதல் நடவடிக்கை தான். அப்படி கூட இது வரைக்கும் வந்து மணல் கொள்ளை சம்பந்தமா எந்த ஒரு எஃப்ஐஆரும் தாக்கல் செய்யப்படலை, அது கலெக்டர்கள் வந்து சம்பந்தப்படுத்தப்படலை. அப்போ எதற்காக அவர்கள் அழைக்கப்பட வேண்டும்? ஒன்று. இன்னொன்று வந்து இது மாதிரியான நடைமுறைகள் வேறு மாநிலங்களில் பின்பற்றப்படவில்லை. அப்ப இது வந்து வேண்டுமென்றே குறிப்பாக எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் அதை தமிழ்நாட்டை குறிவைத்து இது போல நடக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதே வழக்கோட முந்தைய விசாரணையில தான் அவர் அஸ்ஸாம் முதல்வரை பற்றிலாம் சொல்லியிருந்தார். அதாவது அஸ்ஸாம் முதல்வர் மீது எப்படி ED வழக்கு வந்து வந்துச்சு, அதற்கு பிறகு அவர் காங்கிரஸ் வந்து எப்படி bjpக்கு போனாரு அப்படிங்கிற, அதற்கு பிறகு அந்த வழக்கு கைவிடப்பட்டது போன்றதெல்லாம் வந்து கடந்த வாதத்திலேயே அவர் எடுத்து வைத்திருக்கிறார். ஆக இப்படி இது வந்து ஏதோ தொடர்ச்சியாக இவங்க திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த தமிழ்நாடு அரசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என்பதை போலத்தான் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இதே பீலே திரிவேதியுடைய பின்புலத்தை பற்றி கூட நான் முன்னரே பேசியிருக்கிறேன். ஆனால் மறப்பது என்பது மக்களின் இயல்பு, நினைவூட்டுவது நம்முடைய கடமை அப்படிங்கிற அடிப்படையில் அதை மீண்டும் ஒரு முறையை சொல்றேன். குஜராத்திலே modi முதல்வராக இருந்தபோது அவருடைய அமைச்சரவையில சட்டத்துறை செயலாளராக பொறுப்பு வகித்தவர் தான் பீலா திரிவேதி. அப்போ அவர் வந்து modi பிரதமரான பிறகு வந்து அவர் இப்போ இங்கே வந்து ப்ரமோட் ஆகி supreme court ஜட்ஜா வந்திருக்கார். ஆக இப்படிப்பட்டவர்கள் வந்து குறிப்பாக அவர்களுக்கு ஏற்ற வகையில் செயல்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு ஐயம் வந்து நாம அதையும் சேர்த்து பார்க்க வேண்டியது. அவங்களுடைய பின்புலம் வந்து சாதாரண நியாயமான ஒரு பின்புலம் இருந்திருந்தால் நமக்கு இந்த சந்தேகம்லாம் வராது. இப்போ அவர்கள் பின்புலமும் அவர்களுடைய தொடர்புகளும் அவர்களுக்கு ஒன்றிய அரசுக்கு ஏற்ற வகையில் இருப்பதனால அப்ப இவங்க வந்து ஒன்றிய அரசினுடைய குரலாக இல்லை ஒன்றிய அரசுக்கு வேண்டியதாக இந்த வேலையை செய்கிறார்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து மக்களுடைய மனதில் வருவது வந்து இயல்பு.
அந்த சந்தேகம் மக்களிடையே வந்து வலுப்படும் விதமாக கூடுதலா இன்னொரு விஷயம் அப்படின்னா, ஈடிக்கு வந்து இந்த மணல் கொள்ளையில் மணல் குவாரி இதை பற்றி விசாரிப்பதற்கு அவர்களுக்கு வந்து அதிகாரமே கிடையாது அப்படின்னு சொல்லி தான் ஹைகோர்ட் வந்து உத்தரவு போட்டாங்க. நீங்க சம்மன் அனுப்பியது தப்பு, தடை பண்றோம் அப்படின்னு சொல்லி. ஆனா இது உச்சநீதிமன்றத்துக்கு தெரியாதா? ஏன் உச்சநீதிமன்றம் ஈடிக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பதற்கு என்ன உங்களுக்கு தடுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய கேள்வி என்பது ஈடியை உயர்த்தி ஒரு அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை தாழ்த்துவதை போல இல்லையா? இது இந்த மாதிரியான கேள்விகள்.
அதுதான் ஆக்சுவலா வந்து இது வழக்குடைய முழு விசாரணை இன்னும் முடியல. பொதுவாக சில நேரங்களில் பாத்தீங்க அப்படின்னா கவுண்டர் கொஸ்டின்ஸ் கூட ரைஸ் ஆகும். அதாவது வந்து நம்மள்ட்ட வந்து எதிர்மறையான கேள்விகளை எழுப்பி கூட நம்மிடமிருந்து பதில் பெற்று இறுதியான தீர்ப்பு உத்தரவு பிறப்பிக்கப்படலாம். இப்ப இந்த வழக்கு பொறுத்தளவுக்கு இன்னும் இறுதி உத்தரவு வந்து இவங்க கலெக்டர் வந்து ஆஜராகத்தான் ஆகணும் அப்படிங்கிற போல உத்தரவு வந்து இன்னும் பிறப்பிக்கப்படணும். அப்போ வந்து இவங்க ஏன் ஆஜராகக்கூடாது, ஏன் நீங்க வழக்கு தொடர்ந்தீங்க என்பதை போன்ற கேள்விகள் தான் எழுப்பப்பட்டிருக்கிறது. அப்ப அதற்கான பதிலை, அதற்கான வாதங்களை வந்து நம்முடைய வழக்கறிஞர் வைத்திருக்கிறார். அதே போல மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோத்கி ஆஜராயிருந்தார். அவரும் தன்னுடைய சார்பில் வந்து வாதங்களை வைத்திருக்கிறார். அப்போ அமலாக்கத்துறையின் சார்பாக additional solicitor general SV. Raju அவர்கள் வந்து வாதிட்டு அவர் வந்து இவங்க வந்து அரசு வந்து அவர்களை காப்பாற்ற முயற்சிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்னொன்னு வந்து நாங்க வந்து மாவட்ட ஆட்சியர்களை வந்து குற்றவாளியாக்கலை, அவங்கள வந்து சாட்சிகளாகத்தான் விசாரிக்கிறோம். அங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நாங்க அவங்கள கூப்பிட்டுருக்கோம். அவங்கள வந்து நாங்க வந்து இது பண்ணல, குற்றம் சுமத்தல அவங்க மேல அப்படின்ற மாதிரியும் அவர் வந்து அவருடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இருந்தாலும் கூட இப்போ அடுத்த கட்ட விசாரணையில எப்படி முடிவுகள் போகுதுங்கிறத பொறுத்து தான் இறுதி ஆணை வந்து இதுல பிறப்பிக்கப்படும்.